மறவாமல் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டன் அழுத்தவும்.
வாழ்க்கையில் உள்ள எத்தனையோ பிரச்சனைகள் என்று வரும்பொழுதெல்லாம் மனுஷனுடைய அவன் எதிர்நோக்குகின்ற காரியம் என்னவென்றால், அவன் தன்னுடைய பிரச்சனைகளில் மூழ்கி போகிறான் என்பதுதான். அந்த பிரச்சனைகளில் அவன் மூழ்கி போகும் பொழுது எப்பொழுதுமே பிரச்சனை தான் நம் முன்பாக நின்று கொண்டே இருக்கும். ஆனால் தெய்வத்தை அறிந்த ஒரு மனிதன், குறிப்பாக இரட்சகராய் இயேசு கிறிஸ்துவை அறிந்த ஒருவன் அல்லது ஒரு கிறிஸ்தவன், அவன் தெய்வத்தை தன் இருதயத்திலே அவன் ஏற்றுக்கொண்டபடினாலே அவன் ஒரு உண்மையாய் பக்தியுள்ள வாழ்க்கையை இறைவனுக்கென்று வாழ தீர்மானித்த படியினாலே அவன் இது போன்ற ஒரு மக்களிடமிருந்து வேறுபட்டு இருப்பான். இது போன்ற மக்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே வருகின்ற பிரச்சனையினால் ஆட்கொள்ளப்பட்டு அதில் நிறைந்து போய் அதிலேயே மூழ்கி இருக்கக்கூடிய ஜனங்கள் என்ன சிந்தித்தாலும் அந்த பிரச்சனைகள் தான். எங்கே ஒரு காரியத்தை செய்ய போனாலும் அங்கேயும் அவருடைய மனதிலே வருவது பிரச்சனை தான். ஆஃபீஸுக்கு சென்றாலும் அவர்களுக்கு அந்த பிரச்சனை தான் அவர்களை மூடிக்கொள்ளும். இவ்விதமாய் வாழ்கின்றபடினாலே வெளியில் அவன் மகிழ்ச்சியாக இருக்கிறதை போல் தோன்றலாம், வெளியில் அவன் எல்லா வேலைகளையும் செய்வதே போல் தோன்றலாம், வீட்டிலே எல்லா அலுவல்களையும் செய்வதே போல் தோன்றினாலும் அவர்கள் ஆட்கொண்டிருப்பதெல்லாம் பிரச்சனைகள் தான் அவர்களை ஆண்டு கொண்டு இருக்கிறது. அதுபோன்று ஒரு நிலையானது கிட்டத்தட்ட ஒரு அப்சஷன் பை the devil என்று சொல்வார்கள். ஒருவன் பேயினால் பிடிக்கப்படுவது என்பது வேறு, ஒரு பேயினால் ஆட்கொள்ளப்படுவது என்பது வேறு. அதுபோன்று பிரச்சனைகளே அவர்களுக்கு ஒரு பேயாய் நின்று அதில் அவர்கள் அப்சஷன் ஆகிவிடுகிறார்கள், அதில் பிடிக்கப்பட்டு போய்விடுகிறார்கள். அதுபோன்ற ஒரு நிலையை வாழ்வது என்பதை ஒரு மெய்யான ஒரு கிறிஸ்துவை தெய்வமாய் ஏற்றுக்கொண்ட ஒரு கிறிஸ்தவன் வாழ மாட்டான். அதை விட என்ன சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவன் வாழக்கூடாது என்பதுதான். எனவே இறைவன் அது போன்ற ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வகுத்திருக்க, நாமும் அதை விட்டு வெளியே வந்து இந்த உலக பிரச்சனைகளாலேயே ஆட்கொள்ளப்பட்டு எங்கு சென்றாலும் எதை செய்தாலும் அந்த பிரச்சனைகள் தான். இதுவரை ஒன்று இருந்தால் அடுத்தது இன்னொரு பிரச்சனை, அல்லது எப்பொழுதுமே பெரிதாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படியே அவர்களை அது பிசாசு பிடித்ததை போல் அப்சஷன் பிடித்து விடுகிறது, அவர்களை ஆட்கொண்டு விடுகிறது. அதிலிருந்து வெளியே வர முடியாதபடி அதிலேயே சுழன்று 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 போவதும் அந்த அந்த இழிவான ஒரு வாழ்க்கையை ஒரு கிறிஸ்தவன் பெற்றுக்கொள்வது என்பது மிகவும் மோசம் என்று இயேசுபிரான் சொன்னார். அதை குறித்து மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒரு 8ஆம் அதிகாரத்தில் இவ்வாறு ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அது என்னவென்றால், ஒரு படவிலே அப்பொழுது அவர் ஒரு படவிலே அவர் ஏறி அவரோடு தன்னுடைய சீஷர்களும் அவருடைய குடும்பமும் அல்லது அவருக்கு பின் சென்று அந்த படகுகளை ஏறினார். இயேசு பிரானும் அந்த படகிலே இருந்தான். ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை என்று சொல்வது அதுதான். ஒரு வாழ்க்கை படகிலே இயேசு பிரான் உள்ளே வருகிறார். அவரை நாம் பெற்றுக்கொண்டு அந்த படகிலே ஏற்றுக்கொண்டு அந்த பயணத்தை, வாழ்க்கை பயணத்தை தொடங்குகிறோம். அது உலகத்தார் எல்லாருமே அதை தொடங்குகிறார்களா என்றால் இல்லை. நமக்கோ ஒரு கிறிஸ்தவன் எப்படி அவன் கிறிஸ்தவனாய் மாறுகிறான்? எனக்காக கிறிஸ்து மரித்தார், என் பாவங்களை போக்க, என் ஆத்துமாவிலே பிணியை போக்க, என்னை பாவங்களை எல்லாம் மன்னித்து தன்னுடைய சொந்த பிள்ளையாய், தெய்வத்தின் பிள்ளையாய் என்னை ஏற்றுக்கொண்டார். முதல் தெய்வத்தின் பிள்ளை என்று சொல்வது இயேசுபிரான் தான். தேவனுக்கென்று ஒரே பிரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்று எழுதியிருக்கிறது. அவரோடு கூட என்னை இப்பொழுது தெய்வத்தின் பிள்ளையாய் ஏற்றுக்கொண்டார் என்ற ஒரு ஸ்லாக்கியம் இருக்கிறதே, அதை அவன் பெற்றுக்கொண்டு வாழ்கின்றபடினாலே அவனோடு கூட வாழ்க்கை பயணத்தில் இயேசுபிரான் வருகிறார். இயேசுபிரான் அடிக்கடி சொல்வது என்னவென்று சொன்னால், நான் உங்களை தனியே விடுவதில்லை என்று சொன்னார். எப்படி பரம என என்னை இந்த பூமியிலே தனியாய் விடவில்லையோ அதுபோல் உங்களையும் நான் தனியாய் விடுவதில்லை, உங்களோடு எப்போதும் இருப்பேன் என்று அவர் சொன்னார். உங்களை விட்டு விலகாமல் தான் கூட இருப்பேன் என்று சொன்னார். அதுபோன்ற ஒரு ஆச்சரியமான ஒரு பயணம்தான் இந்த படகிலே ஏறி சென்ற ஒரு பயணம். அந்த பயணத்திலே இயேசுபிரான் அவர்களோடு இருக்கிறார். அவரோடு உங்கள் குடும்பம் என்னுடைய குடும்பம் என்று தனித்தனி படகாக இருக்கிறோமே, எல்லோரும் சபையில் எல்லோரும் சேர்ந்து வருகின்ற ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு தெய்வத்தினுடைய குடும்பமாக நாம் இருந்தாலுமே கூட எல்லோரும் தனித்தனி குடும்பங்களாகத்தான் வாழ்கிறோம். தனித்தனி குடும்பங்களுக்கு தான் பிரச்சனைகள், தனித்தனி அந்த படகில்தான் புயல் வீச தொடங்குகிறது. எல்லோருக்கும் சில பிரச்சனைகள் வந்துவிடுகிறது. ஆனால் ஒரு உண்மை என்னவாக இருக்க வேண்டும் என்றால், எல்லோரும் கிறிஸ்தவர்கள். ஆகவே கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அந்த பயணத்திலே அவரை ஏற்றிக்கொண்டபடினாலே, அவர் அவர்களோடு சேர்த்து தானும் பயணம் செய்கின்றபடியினாலே பிரச்சனைகள் அதை அவர்களை மூழ்கடித்து விடக்கூடாது. மற்றவர்களைப் போல் அல்ல, கூட இருப்பவர் எங்களுடைய இரட்சகர் இருக்கிறார், எங்கள் பாவத்தை மன்னித்து ரட்சித்தவர் கூட இருக்கிறபடினாலே முற்றுமுடியே எங்களை காத்து ரட்சிப்பார். எது முற்றுமுடி என்று சொன்னால், இந்த பயணம் தொடங்கி இருக்கிறோம். இந்த பயணத்திலே அந்த அடுத்த கரைக்கு போகிற வரைக்கும், அல்லது இயேசுபிரான் இந்த உலகத்திற்கு கடைசியாக வரப்போகிறார் அந்த வருகை வரைக்கும், அல்லது உங்களுடைய மரணம் என்று கூட வரக்கூடும். என்னுடைய மரணம் அந்த அடிச்சுவடை நான் தொடுகிற வரைக்கும், தொட்டு பரலோகத்துக்கு நான் தெய்வத்தோடு போகிறது வரைக்கும் கூடவே இருப்பார் என்பதுதான். உங்களுடைய வாழ்க்கையினுடைய படகு காலமெல்லாம் கூடவே இருப்பது ஆச்சரியமானது அல்லவா? சமீபத்தில் ஒரு வயதான ஒரு தாயாரோடு நான் பேசிக் கொண்டிருந்த பொழுது, அவர் கலெக்டர் ஆஃபீஸில் பெரிய ஒரு ரேங்கில் உள்ள ஒரு பெண்மணி. அவர்கள் தன்னுடைய பிள்ளைகள் தன்னுடைய வயதான நாட்களிலே நோய்வாய்ப்பட்டு இருக்கிற நேரத்தில் பென்ஷனை வாங்கிக் கொள்கிறார்கள், ஆனால் என்னை கவனிப்பதில்லை என்று அதிகமாக வருத்தத்தோடு அவர்கள் சொல்கிறார்கள். அவர் ஒரு கிறிஸ்தவர் தான். அவரை நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நான் சொல்லி ஆறுதல் நான் செய்து ஜெபம் பண்ணினேன். இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது கொஞ்சம் மன சஞ்சலம் என்னவென்று சொன்னால், இவர் ஆரம்பித்த கிறிஸ்தவ பயணத்திலே கிறிஸ்துநாதர் கூட இருந்தாரே, இப்பொழுது அவர்கள் கடினமான சரீர சுகவீனம், பலவீனம், பிள்ளைகள் கைவிடுகிற நேரம், பென்ஷன் இருந்தாலும் கூட பிள்ளைகள் கவனிப்பதில்லை என்றெல்லாம் அவர்கள் செய்கின்ற அந்த பகுதியிலேயும் ஒரு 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 தள்ளுதல் ஒரு உண்டாகிறது, ஒரு தள்ளப்படுகின்ற ஒரு நேரங்கள் உண்டாகிறது, மன சஞ்சலம் அடைகின்ற நேரங்கள், புறக்கணிக்கப்படுகிற ஒரு நேரம் அங்கே உண்டாகிறது. அவர்கள் திணறி மனம் வருந்தி பதறிப்போய் எங்கே என் பிள்ளைகள் இப்படியே விட்டு விடுவார்களோ என்றெல்லாம் அவர்கள் எண்ணுகின்ற ஒரு பகுதியெல்லாம் இறைவன் இந்த படகை கடைசி வரைக்கும் கொண்டு சேர்ப்பார் என்ற விசுவாசத்தை கடைசி நேரத்தில் தளர விட்டு விடுகிறார்கள். கடைசி நேரத்தில் என்னை யார் கவனிப்பார், என்ன செய்வார்களோ, எது செய்வார்களோ என்று சொல்கிற அந்த ஒரு கலக்கம் ஒரு கிறிஸ்தவனுடைய மூலமாய் பாவ மன்னிப்பை பெற்றவனுக்கு வந்துவிடக்கூடாது. ஏனென்றால் தெய்வம் சொல்வது என்னவென்றால், அக்கறை வரைக்கும் நீங்கள் போங்கள், அந்த பயணத்தை முடிகிற வரைக்கும் போங்கள், உங்களோட தான் படகில் இருப்பேன் என்று சொல்லியும் கூட அவர்களுக்கோ கலக்கம் உண்டாகி விடுகிறது. சிலர் பாதி பயணத்திலேயே அந்த புயல் காற்று வீசுவதைப் போல் சம்பவங்கள் நடக்கும் பொழுது விசுவாசத்தை கூட விட்டு விடுகிறார்கள். அவரையே விட்டுவிட்டு உலகத்தை பின்பற்றி பணம் ஆதரிக்குமா அல்லது மனுஷன் ஆதரிப்பானா, என்னுடைய தொழில் ஆதரிக்குமா, என்னுடைய அந்தஸ்து ஆஸ்தி ஆதரிக்க முடியுமா என்று தேடி அதை போய்விடுகிறார்கள். இதை கேட்கின்ற அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையை சற்று சீர்தூக்கி பாருங்களேன். உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு ஒரு இரட்சகர் இருக்கிறாரா? உங்களுடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து இந்த வாழ்க்கை பயணத்தை துவக்குவதற்கு அவரும் கூடவே வந்து வாருங்கள், அந்த அக்கறை வரைக்கும் போவோம் என்று கடைசி வரைக்கும் நடத்துகிற இரட்சகர் உங்கள் படகில் இருக்கிறாரா என்பதை பாருங்கள். அவர் அங்கே இருந்தால் மாத்திரமே, கடைசி வரைக்கும் எத்தனை புயல், எத்தனை காற்று, எத்தனை கடல் சீற்றம் என்று வந்தாலும் உங்களை ஆட்கொள்ள விடாமல் இறைவன் உங்களை பாதுகாப்பார். அதை அவர் செய்தும் காண்பித்தார். தன்னுடைய சீசர்களுக்கு எப்படி அதை செய்து காண்பித்தார்? படகு, அந்த படகானது 24ஆம் வசனத்திலே, மத்தேயு 8:24 படகு அலைகளினால் மூடப்படத்தக்கதாய் அப்படி ஒரு கடலில் பெரும் காற்று உண்டாயிற்று. பெரிய ஒரு காற்று உண்டாகி எங்கே பார்த்தாலும் ஓலங்களும் சத்தங்களும் அப்படி ஒரு சீரும் அந்த புயலும் அங்கே கேட்கிற ஒரு பகுதி இருக்கிறது. அதெல்லாம் நானும் படகிலே ஏறி பார்த்திருக்கிறேன். அந்த கடையோரத்தில் நின்றும் அதை நான் கவனித்திருக்கிறேன். அவ்வளோ பெரிய அந்த இரவு நேரத்தில் வீசுகின்ற அந்த ஓலம் இருக்கிறதை காது கிளியத்தக்கதாக அப்படி ஒரு சத்தம் உண்டாகும். அந்த சத்தத்தை கேட்டே ஒருவன் பயந்து விடுவான். அங்கே ஒரு மின்னல் அடித்தால் இன்னும் அந்த காரிருள் மத்தியிலே வருகின்ற அந்த உயர எழும்பிய அலையை பார்க்கும் பொழுது அவனால் அதை தாங்க முடிவதில்லை. அவனுக்கு மனது சஞ்சலமாகிவிடும். அதுபோன்ற ஒரு அந்த பெருங்காற்று அங்கே வீசின பொழுது இயேசுபிரான் அவர்களுக்கு ஒன்றை கற்றுக் கொடுத்தார். பாருங்கள், நான் உங்கள் எஜமான், உங்களை நான் நடத்தி அக்கறை போய் சேர்க்கிறேன் என்று சொல்கிறேனே, என்னை கவனிங்கள் என்று சொல்வதைப் போல் அவரோ நித்திரையாய் இருந்தார். அவர் அங்கே தூங்கவில்லை. நித்திரை என்று சொல்லுகிறதை விட அமைதியாக இருந்தார் என்பதுதான் சரியானது. அது ஏனென்றால் அடுத்த வசனத்திலே, அப்பொழுது அவருடைய சீசர்கள் வந்து அவரை எழுப்பி, ஆண்டவரே எங்களை ரட்சியும், நாங்கள் மடிந்து போகிறோமே, உமக்கு இன்னொரு இடத்துல இன்னொரு உமக்கு என்ன கவலை இல்லையா, நீர் என்ன இப்படி அமைதியாய் நீர் நித்திரையாய் இருக்கிறீரே என்று அவர்கள் கேட்டார். இயேசுபிரான் கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு பாடம் என்னவென்றால், நான் உங்கள் படகிலே இருக்கிறபடியினாலே நீங்கள் எதற்கும் நீங்கள் அஞ்ச தேவையில்லை. உங்களை நான் தானே சொன்னேன் அக்கறைக்கு போங்கள் என்று, உங்களோடு கூடவே இருப்பேன், கடைசி வரைக்கும் கூடவே இருப்பேன். எந்த நிலையிலும் உலகத்தான் புலம்புவதைப் போல் வயதான ஒரு மனுஷன் புலம்புகிறான், வயதான ஒரு பெண்மணி அவள் புலம்புகிறாள், நம்பிக்கை இழந்த மாந்தர்கள் புலம்புகிறார்கள், பணம் இல்லை என்றால் அப்படி ஒரு புலம்புகிறார்கள், தற்கொலை கூட செய்து கொள்வார்கள், என்னெல்லாமோ செய்கின்ற அந்த மாந்தர்களைப் போல் நீங்கள் ஏன் மாறினீர்கள்? நான் உங்களை கடைசி வரைக்கும் காப்பேன் அல்லவோ என்று கூறி அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அதற்கு அவர் அற்ப விசுவாசிகளே என்று அவர்களை கூறினார். என்னை விசுவாசிக்க முடியவில்லையா? ஏன் என்னை விசுவாசிக்கிற நம்பி உங்களோடு கூட வருகிறேனே, நான் கூடவே இருக்கிறேன் என்பதை ஏன் விசுவாசிக்கவில்லை? விசுவாசிக்கிற நானே பதறினால் நீங்கள் ஒருவேளை என்ன இந்த குருவே பதறுகிறான், நம்மளும் போச்சு, செத்து போய்விடுவோம், அமிழ்ந்து போய்விடுவோம் என்று எண்ணலாம். நான் நித்திரையாய்த்தானே இருக்கிறேன், இவ்வளோ காற்று வீசினாலும் பெருத்த காற்று வீசினாலும் அமைதியாக நான் இருக்கிறேனே, அதை நீங்கள் பார்க்கவில்லை. நம்முடைய எஜமான், நம்முடைய தெய்வம் அக்கறைக்கு போகும்படி அழைத்தவர் கூட இருக்கிறார். ஆகவே அவரே கூட இருந்தாலும் புயலே வராது என்று அவர் கேரண்டியை சொல்ல வரவில்லை. புயல் வரவே வராது என்று அவர் சொல்ல வந்தார் இல்லை. புயலின் மத்தியிலேயும் தன்னை அவர் விசுவாசிக்க வேண்டும் என்று தான் விரும்பினார். இது ஒரு ஆச்சரியமான ஒரு வாழ்க்கை. ஒரு மனுஷன் உங்களிடத்தில் வந்து இவ்வளோ அமைதியாக இருக்கிறீர்களே, உங்கள் கவலையிலே என்று கேட்டால், I believe God, நான் தேவனை விசுவாசிக்கிறேன் என்று சொல்கிற வார்த்தை இருக்கிறதே, அது போன்ற ஒரு ஆச்சரியமான ஒரு வாழ்க்கை வேறொன்றும் இல்லை. அதுவும் தன்னுடைய ஏர்லி டேஸ், ஆரம்ப நாட்களிலிருந்தே, தன்னுடைய வாலிப நாட்களிலிருந்து, தன்னுடைய திருமணமான நாட்களிலிருந்து, தன் பிள்ளைகள் பெறுகின்ற நாட்களிலிருந்து, இப்படியெல்லாம் வளர்ந்து வயோதிப நாட்கள் வரைக்கும் ஒன்றுமே நீங்கள் கவலை இல்லையா, இதுக்கெல்லாம் நீங்கள் ஆத்திரப்பட்டது இல்லையா, ஏன் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பிரச்சனை இல்லையா என்று கேட்டால், இல்லை, எல்லாம் இருந்தாலுமே கூட நாங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படுவதில்லை. காரணம், we believe in Jesus, இயேசுவை நாங்கள் விசுவாசிக்கிறோம். வேறு is he என்று கேட்டால் எங்களோடு இருக்கிறார், எங்களுடைய பிரச்சனைகள் மத்தியிலையும் கூட வருவார். பிரச்சனை வந்துவிட்டது என்பதற்காக போட்டுவிட்டு போகிற சில மானிடர்கள் இருக்கிறார்களே, அதுபோல் இல்லை, எங்களோடவே அவர் கூட வருகிறார் என்று சொல்கிற ஒரு வாழ்க்கை இருக்கிறதே. எங்களுக்கு விசுவாசம் உண்டு, கடைசி வரைக்கும் காப்பார் என்ற அந்த விசுவாசத்தை, முடிவறிந்தும் ரட்சிப்பார் என்ற விசுவாசத்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்று சொல்கிற கிறிஸ்தவர்கள் கூட அநேகர் இல்லை. அதுபோன்ற சில கிறிஸ்தவர்களாய் இருந்தவர்கள் இருந்தபடியாலே அவர்களை அவர் திருத்தினார். அவர்கள் திருந்தினார்களா? ஏன் அவர்கள் திருந்தினார்கள்? இயேசுவின் மீது அசையாத விசுவாசம் கொண்டு உலகமெங்கும் போய் இயேசு பிரானுடைய இந்த பாவ மன்னிப்பின் புண்ணியத்தையும் ரட்சிப்பையும் போய் இவர்கள்தான் அறிவித்தார்கள். 5 கண்டங்களும் கிறிஸ்தவர்களாய் எல்லோரும் கிறிஸ்துவை பின்பற்றுகின்ற ஒரு அவர்கள் ஒரு சோர்ஸாய் ஒரு வழியாய் அவர்கள் மாறினார்கள். தெய்வம் அவர்களை ஆசீர்வதித்து அப்படி அவரை நடத்தி சென்றார். அப்படி நடத்தி செல்வதற்கு காரணம் என்னவென்றால், அவர்களை நன்றாய் ட்ரெயினப் பண்ணி வைத்திருந்தார். அவர்களை நன்றாய் அவர்களை பயிற்சி செய்து எப்போதும் எந்த காலங்களிலும் விசுவாசிக்கிற வாழ்க்கையை கற்றுக் கொடுத்து உலகமெங்கும் போய் நீங்கள் சொல்லுங்கள், விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லுங்கள், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிகள் என்று சொல்லுங்கள் என்று அனுப்பி வைத்தார். அவள் மனம் திரும்பிவிட்டால் நான் அவருடைய பாவங்களை மன்னிப்பேன் என்றும் சொல்லுங்கள் என்று நற்செய்தியை கூறும்படி அவர் அனுப்பி வைத்தார். இதை கேட்கிற அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கை படகு தத்தளிப்பதை பாருங்கள். இந்த தத்தளிக்கும் இந்த காலத்திலே நீங்கள் ஏன் இந்த இரட்சகரை விசுவாசிக்கக்கூடாது? இந்த இரட்சக பெருமானிடத்தில் திரும்பி வந்து, இறைவா, என் வாழ்க்கை படகிலே நீர் இல்லை, தயவாய் என் படகிலே வாரும் என்று ஏன் கேட்கக்கூடாது? இல்லை என்றால் நீங்கள் போகிற பயணத்திலே பார்த்தாலே தெரியும், எத்தனையோ படகுகள் கவிழ்ந்து கவிழ்ந்து கவிழ்ந்து, எத்தனையோ பணக்காரர்கள், எத்தனையோ பணத்தை நம்பினவர்கள், எத்தனையோ உடல் பூமிக்குரிய ஆஸ்தி பாஸ்திகளை நம்பி வாழ்ந்தவர்கள் எல்லாம் பிணங்கள் மிதந்து கொண்டே போவதை நீங்கள் பார்ப்பீர்கள். அடடே, நல்ல வேளை நம்முடைய படகிலே இயேசு இருக்கிறார் என்ற ஒரு மகிழ்ச்சியை நீங்கள் கொண்டிருந்தால் அந்த விசுவாசம் உங்களை கடைசி வரைக்கும் கொண்டு வந்து சேர்க்கும். அது அற்ப விசுவாசம் அல்ல, தெய்வத்தை பற்றி இருக்கக்கூடிய ஒரு முழுமையான விசுவாசம், அது உறுதியான விசுவாசம். ஏனோதானோ என்று இருக்கக்கூடிய அங்குமிங்கும் அசைவாடுகின்ற விசுவாசமாய் இருந்துவிடக்கூடாது. உறுதியுள்ள விசுவாசத்தை அவன் கொண்டு வாழ்கின்றபடினாலே அவன்தான் கிறிஸ்தவன், அவள்தான் கிறிஸ்தவள். அதுபோன்ற வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்தபடினாலே என்ன நடந்தது? உடனே இயேசு பிரான் ஒன்றை செய்தார். இந்த பாருங்கள், இந்த காற்றும் கடலும் உங்களை அமிழ்த்த பார்க்கிறதே, அதிலே முங்கி போக வைக்கிறது அல்லவா, அதை நான் என்ன செய்கிறேன் என்பதை பாருங்கள் என்று சொல்லி அதை செய்து காண்பித்தார். என்ன செய்து காண்பித்தார்? அந்த காற்றையும் அந்த கடலையும் அதட்டி விட்டார். ஒரு அதட்டி போட்டு, என்ன, என்னை மேற்கொள்ள பார்க்கிற காற்றே கடலே, என்னுடைய அமைதியை குலைக்க பார்க்கிறாயா, என் சமாதானத்தை குலைக்க பார்க்கிறாயா, இயேசு நாமத்தினாலே இயேசு எங்களோடு இருக்கிறார் என்ற தைரியத்திலே காற்றையும் கடலையும் நீங்கள் கடிந்து கொண்டார். எந்த மனுஷர்கள் உலகத்திலே அந்த காற்றிலும் கடலிலும் மூழ்கி போய்விட்டார்களோ, அந்த காற்றையும் கடலையும் நீங்கள் இயேசு நாமத்திலே கடிந்து கொள்ளும் பொழுது, அதட்டும் பொழுது அமைதல் உண்டாயிற்று என்று எழுதியிருக்கிறது. அந்த அமைதல் நீங்களாக கொண்டு வந்தது அல்ல, உங்களோடு இருக்கக்கூடிய இயேசு பிரானின் மீது வைத்திருக்கிற விசுவாசம் இருக்கிறதே, அது அந்த சூழ்நிலையிலே அமைதியை கொண்டு வந்து வைத்துவிடும். இன்னொரு ஆச்சரியமான ஒரு பகுதி அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஆச்சரியப்பட்டு, இவர் எப்படிப்பட்டவரோ, காற்றும் கடலும் கூட இவருக்கு கீழ்ப்பிடிக்கிறதே என்று கூறினார்கள். இது கேட்கிற அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் படகிலே இயேசு இருந்தால் எந்த சூழ்நிலையும், எவ்வளோ பெரிய காற்றும் எவ்வளோ பெரிய கடலும் உங்களை அமிழ்த்த முடியாது. அதற்கு பதிலாய் நீங்கள் இயேசு பிரானோடு சேர்ந்து அதை அதட்டி அமைதிப்படுத்திவிட முடியும். இந்த ஆச்சரியமான அமைதியிலுள்ள வாழ்க்கையை நீங்கள் பெற்று வாழ்ந்தால், வெளியே உங்களுக்கு என்ன இருக்கிறதோ இல்லையோ, நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறீர்களோ, சொந்த வீட்டில் இருக்கிறீர்களோ, குடிசை வீட்டில் இருக்கிறீர்களோ, அல்லது சாதாரண ஓட்டு வீட்டில் இருக்கிறீர்களோ, அதெல்லாம் ஒரு கவலை இல்லை. சாதாரண அன்றாட கூலியாக இருந்து அன்றுள்ள பிழைப்பிற்கு சாப்பிட்டு புயர்களாக இருக்கிறீர்களோ, அதெல்லாம் குறித்து ஒன்றும் உங்களை கவலை வருவது இல்லை. எந்த மனுஷரை பார்க்கிலும் இந்த உலகத்திலே பெரிய ஒரு சமாதானத்தோடு கூட அமைதலான ஒரு ஜீவியத்தை எப்பொழுது செய்ய வேண்டும்? காற்றும் கடலும் வீசினாலும் அந்த நேரத்திலே அங்கே அமைதி உண்டாகி அன்பாய் அங்கே ஒரு சமாதானத்தோடு வாழ்கிறீர்களே, அந்த வாழ்க்கை தான் உங்களை ஐஸ்வர்யவானாய் மாற்றும். ஒரு மனுஷன் எவ்வளவு பெற்றிருந்தாலும் அவன் ஆத்மாவிலே அமைதி இல்லை என்றால் அது அவனுக்கு ஜீவன் இல்லை என்று இயேசு பெருமான் கூறினார். உங்களை சோதித்து பாருங்கள், நீங்கள் மெய்யாவே தெய்வத்தினுடைய பார்வையிலே ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறீர்களா, அல்லது ஐஸ்வர்யம் அதுவும் இது எல்லாம் பெற்றிருந்தும் நீங்கள் அமைதி இழந்து வாழ்கின்ற ஒரு மனுஷனாய் இருக்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கை படகு எளிய படகாக இருந்தாலும் அங்கே இயேசு இருந்தால் அமைதி குலைவதே இல்லை. எவ்வளவு பெரிய சூழ்நிலை வந்தாலும் சூழ்நிலை உங்களை ஆட்கொண்டு உங்களை கடலின் ஆழத்திற்கு இழுத்து சென்று நிம்மதியை இழக்கச் செய்ய போவதே இல்லை. இந்த அற்புதமான இந்த வாழ்க்கையை நாங்கள் வாழுகின்றோம். நீங்கள் யாவரும் வாழ இறைவன் இயேசு அருள் புரிவாராக.
மறவாமல் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டன் அழுத்தவும்.